காவிரி கரையில் ஆயிரம் கர்நாடக இசைக்கலைஞர்கள் ஒரே நேரத்தில் ஒரே ராகத்தில் பஞ்சரத்ன கீர்த்தனை பாடி தியாகராஜருக்கு இசையஞ்சலி செலுத்தினர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவிரி கரையில் தியாகராஜரின் சமாதி அமைந்துள்ளது. அவர் மறைந்த பகுல பஞ்சமி திதியை ஆண்டுதோறும் கர்நாடக இசைக்கலைஞர்கள் ஆராதனை வழியாக ஐந்து நாட்கள் கொண்டாடுவது வழக்கம். அதன்படி தியாகராஜரின் நூற்றி எழுபத்தி எட்டாவது ஆராதனை விழா கடந்த பதினான்காம் தேதி தொடங்கியது. இந்த விழாவில் நாடெங்கும் உள்ள பிரபல கர்நாடக இசை கலைஞர்கள் கலந்து கொண்டு இசை அஞ்சலி செலுத்தினர். ஐந்தாவது நாள் விழாவின் முக்கிய நிகழ்வான பஞ்சரத்தின கீர்த்தனை இன்று நடைபெற்றது. இதில் தியாகராஜரின் முத்தான ஐந்து பஞ்சரத்ன கீர்த்தனைகளை ஆயிரம் கர்நாடக இசை கலைஞர்கள் ஒரே நேரத்தில் ஒரே ராகத்தில் பாடி தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்தினர். இதில் பிரபல பாடகர்கள் சுதா ரகுநாதன், மகதி, ஜனனி, அருண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக தியாகராஜர் சிலைக்கு பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து தியாகராஜர் வாழ்ந்து மறைந்த அவரது இல்லத்திலிருந்து உஞ்ச விருந்தி நடைபெற்றது.